ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. அன்பும் அறமும் பண்பும் பேராற்றலும் உடைய ஆன்மீக பெருமக்களே, இன்று ரமண மகரிஷி அருளிய உள்ளது 40இன் 18ஆம் செய்யுளை பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய செய்யுளினுடைய அடுத்த ஒரு பரிமாணத்தை பகவான் மகரிஷி இங்கே நமக்கு ஆழமாக புரிய வைப்பதற்காக இங்கே வைக்கிறார். ஏற்கனவே சொன்ன ஒரு சத்திய வாக்கின் இன்னொரு பரிமாணம். முந்தைய 17ஆம் செய்யுளில் உடல் தான் உண்மை என்று எடுத்துக்கொண்டவர்களுக்கு இந்த உலகானது ஒரு லிமிட்டெட், ஒரு சின்ன விஷயம். அதுதான் அவங்க இப்போ உடல் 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 உண்மை என்றவர்களுக்கு உலகு என்பது உண்மையாகும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையாக இந்த செய்யுள் அமைந்துள்ளது. உலகுண்மையாகும் உணர்வில்லார்க்கு, உணர்வு இல்லார்க்கு, ஆத்ம உணர்வை அடையாதவர்களுக்கு உலகு என்பது சத்தியம். உலகு என்பது சத்தியம். உள்ளார்க்கு, உலகு உள்ளார்க்கு, அந்த உலகுங்கிறது மறைந்திருக்கிறது. உலகு உள்ளார்க்கு உலகளவாம் உண்மை உணரார்க்கு, உண்மை உணரார்க்கு இந்த உலகு தான் அவருடைய எல்லாமே. இந்த உலக அளவாங்கிறதுக்கு டபுள் மீனிங் உண்டு. உலகோட அவளுடைய உண்மை முடிந்து விடுகிறது. உணரார்க்கு உண்மை உலகளவாம். உலகு உள்ளார்க்கு, உலகு உள்ளார்க்கு உண்மை உணரார்க்கு, அதை ரிப்பீட் பண்றாங்க ஒரே அர்த்தத்தை. இப்போ தாசரதர் ராமர் அப்படின்னா ஒரே பேரை ரெண்டு தடவை சொல்றது. வாசுதேவன் கிருஷ்ணன் அப்படின்னா ஒரே பேரை ரெண்டு தடவை சொல்றது. இது ஒரு அழகு, தமிழில் ஒரு அழகு இருக்குது. அதே போல் உலகு உள்ளார்க்கு உண்மை உணராருக்கு உலகளவாம். உலகளவாம்ங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட். உலகு தான் எல்லாம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா உலகு அளவாம், ஒரு லிமிட்டெட். ஏன் லிமிட்டெட்? ஏன்னா அந்த எதன் மூலமாக நாம் இந்த உலகை பார்க்கிறோம்? ஐம்புலன்கள் மூலமாக உலகை பார்க்கிறோம். இப்போ ஐம்புலன்களுடைய அளவு என்ன? இப்போ இன்ஃபினிட்டியாக இருக்கா? இல்லை. கண்ணுக்கு எவ்வளவோ முடியுமோ அவ்வளோ தூரம் தான் பார்க்கும். அது ஒரு அளவுக்கு உட்பட்டது. அளவாம்னா அளவுக்கு உட்பட்டது. ஐம்புலன்கள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் நம்ம உலகத்தை நம்ம கிரகிக்க முடியும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். மற்றெல்லாம் மைண்டில் தான் பண்ணுறோம். அப்போ நமக்கு முன்னாடி தோன்றக்கூடிய உலகு மட்டுமே உண்மையாகிறது. யாருக்குன்னா ஆத்மாவை உணராருக்கு.
அப்போ இன்னொரு வித்தியாசம் இருக்கணும் இல்லையா? ஆத்மாவை உணர்ந்தாருக்கு என்னவா இருக்கும், எப்படி இருக்கும் அவருடைய அனுபவம்? உலகினுக்கு ஆதாரமாய் உரு அற்று ஆறும் உணர்ந்தார் உண்மை. ரொம்ப சுலபமானது. உலகினுக்கு ஆதாரமாய் என்ன இருக்கோ, உலகம் மட்டும் பார்க்குறாங்க, நம்ம என்னென்ன இருக்கோ அதை மட்டும் பார்க்குறோம். இந்த உலகிற்கு என்ன ஆதாரமாக இருக்க முடியும்? பூ பூக்கிறது. ஒரு நாளைக்கு புதுசு புதிதாக பல உயிர் இணுக்களை, சின்ன சின்ன பூச்சிகளை பார்க்குறோம். அது எப்படி உருவாகி இருக்கும்? இன்னைக்கு அந்த பூச்சி இருக்குன்னா எத்தனை மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அது இருந்து கொண்டிருக்கிறது. எக்கலாஜிக்கல். இப்போது அத்தி பழத்துக்குள்ள ஒரு பூச்சி உருவாகி வளர்ந்து வெளியே போகிறது. அது ஒரு சைக்கிள். அந்த பூச்சி இருந்தால் தான் அத்தி பழம் வந்து உருவாகி கொண்டு இருக்கும். அந்த பூச்சி உள்ளே புகுந்து வெளியே வருகிறது. ஒவ்வொரு அத்தி மரத்துக்கும் ஒரு 80 விதமான அத்தி மரம் இருக்கிறதாம், 80 விதமான பூச்சிகளும் இருக்கிறதாம். அந்த பூச்சிகள் நல்ல ஒரு பருவம் வந்தோடனே வெளியே போயிடும். அப்போது அது யார் உருவாக்கினார்கள்? தேன் கூடு கட்டுகிறது. அது எப்படி கட்டுகிறது? எங்கே இருந்து அந்த அறிவு வந்தது? அந்த தேன் கூடு எவ்வளவு அழகு, எவ்வளவு ஜியோமெட்ரி, எவ்வளவு பர்ஃபெக்ஷன். இந்த தூக்குனா குருவி கூடு, அது எல்லாரும் சொல்லுவாங்க. பாம்பு உள்ளே போகாத மாதிரி அது எங்கேயும் கற்றுக்கொள்ள வரவில்லை. அந்த புத்தியிலே அது ஊன்றப்பட்டு இருக்கிறது, இயற்கையாக இருக்கிறது. ஒவ்வொரு பறவையும் கூடு கட்டி குஞ்சு பறித்து வளர்க்கிறது. நம்ம மனிதன்தான் குழந்தைகளை வளர்க்கிறோம் என்று பெருமைப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். அவையெல்லாம் சாதாரணம். இதெல்லாம் என்ன, எப்படி நடக்கிறது என்று இந்த இதுக்கு என்ன ஆதாரம், எதன் மூலம், what is the source, எதன் மூலமாக இதெல்லாம் இயங்குகிறது என்று சிந்திக்கிறார் அல்லவா? அவர்கள் உலகுதான் உண்மை என்று எடுத்துக்கொள்ளாமல் உலகுக்கு ஆதாரமாயுள்ள உண்மையை யோசிப்பவர். அதை உணர்ந்தார். இந்த இடத்துல அதை உணர்ந்தார். யார் அதை உணர்வார்கள்? ஆத்மாவை உணர்ந்தவர்கள் உலகை உணர்ந்தவர்கள். ஆத்மாவை உணர்ந்தவர்கள் உலகுக்கு ஆதாரமாயிருப்பதையே உணர்ந்தவர்கள். உண்மை இதுவே உண்மை ஈதாகும். பேதம் இவர்க்கு இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள பேதமே வித்தியாசமே இதுதான். பேதம்னா என்ன? வித்தியாசமே இதுதான். இப்போ ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம், அஜ்ஞானி இந்த உலகே அவ்வளோதான், உலகுதான் நமக்கு முடியும், உலகுதான் நமக்கு சரியாக படுகிறது. இந்த ஆத்மா விசாரம் அதெல்லாம் சரியா படலை, அது வேண்டாம் என்று உலகை அந்த லிமிட்டெட் உலகுக்குள்ளே அந்த அந்த நபர் இருக்கிறார். யார் உலகுக்கு, இந்த உலகு சரிதான், இந்த உலகு எப்படி இருந்து எப்படி ஆதாரம், அதுக்கு என்ன ஆதாரம் என்பதை ஆராய விரும்புபவர். அந்த ஒரு பெரிய ஆர்வம்னா பிரகாசம், அந்த பிரகாசத்தை உணர்கிறார், ஆத்ம பிரகாசத்தை உணர்கிறார். அது எப்படிப்பட்டது? முன்ன செய்யுள் என்ன பார்த்தோம்? எல்லையற்றது, எல்லையற்ற அந்த தன்மை, எல்லையற தான் ஒளிரும் நான். இப்போ இந்த எல்லை இல்லாமல் ஒளிரக்கூடிய அந்த நான், கேபிட்டல் ஐ, அதுதான் நான் என்பதை உண்மை உணர்ந்தார். உண்மை உணரார்க்கும் உண்மை உணர்ந்தார்க்கும் உள்ள வித்தியாசம். அப்போ ஒரு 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 இண்டிகேஷன், ஒரு சிம்டம் கேட்கிறார். என்ன அது? இப்போ ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் உள்ள ஒரு சிம்டம் என்ன அப்படின்னா, உலகுதான் எல்லாம் என்று நினைத்து கொண்டிருப்பவன் அஜ்ஞானி. உலகுக்கு அப்பால், உலகுக்கு அடிப்படையாக வேறொன்று உள்ளது என்பதை நம்புகிறவன் முதல்ல நம்பணும். நம்பினதுக்கு அப்புறம் தான் ஆராய்ச்சி நடக்கும். அந்த ஆராய்ச்சி கண்டிப்பாக கொண்டு போய் ஆத்ம விசாரத்திலே விடும். ஆத்ம விசாரம் எங்கே கொண்டு போய் விடும் என்றால் உண்மை சத்தியத்தை உணர்ந்த தன்மைக்கு போய் விடும். அந்த உண்மை சத்தியத்தை உணர்ந்த சமயத்தில் என்ன இருக்கும்னா எல்லையற்ற பிரகாசம் இருக்கும் என்று பகவான் கூறுகிறார். இதுவே இருவருக்கும் உள்ள பேதம். ஆகவே இதில் எதுக்கு சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள கண்ணு எவ்வளோ தூரம் தெரிந்துவிடும், காது எவ்வளோ தூரம் கேட்டுவிடும், மூக்கு எவ்வளோ தூரம் உணர்ந்துவிடும், நாக்கு எவ்வளோ தூரம் சுவைத்துவிடும், தோள்கள் எவ்வளோ தூரம் ஸ்பர்சத்தை உணர முடியும், எல்லாம் லிமிட்டெட். அதிக விட்டு அன்லிமிட்டெட் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வாங்க என்று பகவான் அழைப்பு விடுகிறார். ஓம் நமோ பகவதி ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமல்லாமல் வேறொன்றும் அறியேன். பராபரமே. ஓம் ஓம்.